நனவிற்படு நல்லுலகத் தனையும் கனவிற் பொருளாய்க் கருதா வெனைநீ வினவிச் சொலு நாள் உளதோ விதியை சினவிச் சிறையிட் டரு தேசிகனே. இந்த பாட்டு எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விதியை வெல்லணும். இப்போ வந்து நம்ம வந்து நினைக்கிறோம். இப்போ நான் இந்த பாட்டு எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா அருணகிரிநாதர் ஒன்று தான் சொல்லியிருப்பாரு, உனக்கு உன்னால் முடிஞ்சால் நல்லது நினைப்பா, இல்லைன்னா எதுவுமே நினைக்காத. உனக்காக இருந்தாலும் சரி மற்றவங்களுக்காக இருந்தாலும் சரி, நீ வந்து என்ன பண்ணு, நாம் நல்லவனா இருந்துட்டா முடிஞ்சு போச்சு வேலை. நம்ம எண்ணங்கள் நல்லதாக இருந்துட்டா அவ்வளோதான், ஃபுல்லாக இறைவன் வந்து டேக் கேர் பண்ணிடுவார் ஃபுல்லாக. அதான் ஃபுல் சரண்டர், சரிங்களா? இப்போ வந்து இதில் வந்து எங்கே விதி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களால் வந்து நல்ல எண்ணத்தை என்ன அது விடாது, மற்றவங்களுக்கு நல்ல எண்ணம் பண்ண விடாது. மற்றவங்களுக்கு பற்றி நீங்கள் கெட்டது நினைக்கணும், அட்லீஸ்ட் எதுவுமே நினைக்காம இருந்தாலே போதும், உங்களுக்கு நல்லது நடக்கும். ஆனால் வந்து பொறாமை, தீய எண்ணம், அவங்களுக்கு நல்லது நடந்தால் அப்படி அப்படி வெதும்புறது, வயிறு எரியறது, இதெல்லாம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுடைய தப்பு கிடையாது. போன ஜென்மத்தில் செய்த தீய கர்மா வந்து இந்த ஜென்மத்தில் அப்படியெல்லாம் பண்ணும். இப்போ வந்து சரி நம்மள எல்லாம் நினைக்கிறோமே, அவங்களுக்கு ஏதாவது ஆகுமானா அவங்களுக்கு ஒன்றும் ஆகாது. என்னன்னா நம்மளுடைய ரெக்கார்ட்ஸ் வந்து ஆகர்ஷிக் ரெக்கார்ட்ஸ்ன்னு சொல்றாங்க இல்லைங்களா, அது வந்து என்ன பண்ணும், நம்மளுடைய எண்ணங்களே வந்து அந்த யூனிவர்ஸ்ல போய் ஸ்டோர் ஆகி ஸ்டோர் ஆகி யாருன்றதை வந்து கரெக்டாக பார்த்து நம்மளுக்கே திருப்பி அடிச்சிடும். அதான் பிரச்சனை. இது வந்து எப்படி நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கர்மானால நடக்கும். இந்த கர்மா எதனால நடக்குதுன்னா நம்மள நம்மளுக்கு எழுதப்பட்ட விதியினால் நடக்குது. சரி, இதை வந்து நம்ம வென்ற முடியுமானா நம்மளால நம்மளுடைய எனர்ஜினால நம்மளுடைய ஆறானால சத்தியமா நடக்காது. யாருனால முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம முருகனால முடியும். முருகனால விதியை வெல்ல மட்டுமல்ல, அதை அறுத்து தூக்கி போட்டு ஒண்ணுமே இல்லாம பண்ண முடியும். இப்ப அந்த விதியை வென்றுட்டீங்க அப்படின்னா என்னன்னா, நீங்க வந்து இப்ப நீங்க நினைக்கிறீங்க எனக்கு ஒரு பத்தாயிரம் கோடி ரூபா வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா, விதியை வந்து விதி இருக்கும், விதி இருக்கு, விதி இருக்கோ இல்லையோ, நீங்க உழை உழைன்னு உழைக்கிறீங்க அப்படின்னா இந்த ஜென்மத்துல அடுத்த ஜென்மத்துல ரிசல்ட் கிடைக்க வாய்ப்பு உள்ளது, வாய்ப்பு தான் உள்ளது. கிடைக்காம கூட போகும். இல்லைன்னா ஒரு நாலஞ்சு ஜென்மம் தாண்டும். ஏன்னா அந்த கர்ம பதிவுகள் எல்லாம் கழிஞ்சு அது கிடைக்க இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் இருக்கு. அதுவே வந்து முருகன் கிட்ட அப்படின்னா முருகன் அப்படி ஒரு நிமிஷத்துல ஒரு அப்படி கண்ணை அசைச்சிட்டாருன்னா போதும், நீங்க வந்து அந்த விதியை வென்று, விதியை வெல் அவரால் தான் வெல்ல முடியும். நம்ம விதியை மாத்தி நம்மளுக்கு வந்து ஆன் the spot நீங்க எதுவுமே பண்ணாம கிடைக்க வாய்ப்பு உள்ளது, சரிங்களா? அதனால விதி மதி பதின்னு சொல்லுவாங்க. மதின்றது என்னன்னா நம்ம நம்மளை பாத்துக்கிறது. அதுக்கு வந்து ரொம்ப எஃபெக்ட் கிடையாது. நம்மளுக்கு வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு அளவு நம்ம மதி வந்து எப்படின்னா இந்த நவ கிரகங்கள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுடைய சொல் கேட்டு தான் அந்த மதி வேலை பார்க்கும். அவங்க எவ்வளோ விடுறாங்களோ அவ்வளோதான் அறிவு வேலை பண்ணும். அதை தாண்டி வந்து இறைவனால தான் முடியும். அந்த மதி வந்து அப்படி வேலை பார்க்கும். விதினா ஏற்கனவே பிறக்கும் போதே அது ரிட்டன் கார்மிக் எஃபெக்ட்ஸ், அதெல்லாம் நல்லது கெட்டது அதெல்லாம் ரெடி ஆகும். சரி, பதின்றது யாருன்னா இங்க சொல்லப்படுற பதின்றது யாருன்னா நம்ம முருகன். அவர் நினைச்சா இந்த விதி மதி ரெண்டுமே எங்கேயோ எப்படியோ வேலை பார்க்கும், சரிங்களா? இந்த விதியை வெல்ல வேண்டும் அப்படின்னு யாரா நினைக்கிறீங்க அப்படின்னா, இந்த விதியை தாண்டி எனக்கு என் இறைவன் முருகனிடம் செல்ல வேண்டும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா இந்த பாட்டை திருப்பி திருப்பி சொல்லுங்க. அருணகிரிநாதருக்கு அவர் வந்து விதியை மாத்திட்டார். அந்த மாதிரி உங்களுக்கும் விதியை மாத்த இறைவனிடம் அன்பு செலுத்துங்கள். மிக்க நன்றி.